csk vs rcb match எல்லாருமே தாறுமாறாக வெயிட் பண்ணி காத்துருந்தாங்க. ஸோ சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஆர்சிபிக்கு கொடுக்குறோம்டா, அந்த கடைசி மேட்ச் அடிச்சுட்டாங்களா, இந்த மேட்ச் ரிவெஞ்ச் இருக்குடா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் ஆர்சிபி ஃபேன்ஸ் சேப்பாக்கில் ஜெயிச்சதே இல்லையே, ஒரு வாட்டியாவது ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொன்ன அந்த ஏக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சும்மா தாறுமாறாக ஒரு ஃபயராக வந்து வெளியில் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லும். ஸோ ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் மும்பை போல் ஒரு கடப்பார பேட்டிங் அப்படின்னு சொல்லி தான் வந்து பல நாளாக வந்து பல வருஷங்களாக இருக்காங்க. பட் பவுலிங்கில் ரொம்பவுமே வீக்கு அப்படின்ற மாதிரி. பட் அந்த பவுலிங்கை ஸ்ட்ராங் பண்ணி டோட்டலாக வந்து சிஎஸ்கே பேட்ஸ்மேன் எல்லாரையுமே டாமினன்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. சும்மா வேறு லெவலான பவுலிங் ஸ்பெல், எல்லாருமே வந்து சும்மா மிரட்டிட்டாங்க அப்படின்றதான் சொல்லி ஆகணும். ஹேட்ஸ் ஆஃப் சிஎஸ்கே சைடில் எக்கச்சக்கமான தவறுகள் இருக்குதான், பல கேட்ச் மிஸ்ஸு இப்படின்னு எக்கச்சக்கமாக சொல்லிட்டு போகலாம். பட் அதை தாண்டி தோனியோட ஒரு சில முடிவுகள் தவறாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பலருமே கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டெசிஷனை அடுத்தடுத்த மேட்சுகளில் மாற்ற போகிறாங்களா, இல்லை இன்னும் ஒன்று ரெண்டு மேட்சுக்கு அதை ட்ரை பண்ண போகிறாங்களா அப்படின்றது தெரியலை. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் csk vs rcb highlights ஒன்று ரிவ்யூ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். ஸோ முக்கியமாக மேட்ச் எங்கே போச்சு, எங்கே சொதப்பி இருக்கும், ஸோ எந்த இடத்துல பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது சிஎஸ்கே. பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க. ஓகே, டாஸை வின் பண்ணியாச்சு, மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் நினச்சாங்க. பட் ஆர்சிபி கொடுத்த ஸ்டார்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே ஃபேன்ஸை சும்மா மிரள வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். என்ன அடிடா இது அப்படின்ற மாதிரி ஃபில் சால்ட் போட்டு சும்மா பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிட்டாரு. 32 ரன்கள், கிட்டத்தட்ட 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் 6 4ன்னு அடிச்சு சும்மா தாறு மாறு பண்ணிட்டாரு. தோனி ஒரு ஸ்டெம்பிங் பண்ணி அந்த ஒரு வேகத்தை குறைச்சாரு. இல்லைன்னா அன்கண்ட்ரோலபிள் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததான் விராட் கோலி, தேவ்தத் படிக்கல் எல்லாருமே ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக ராஜத் பட்டிதர், அந்த மனுஷனோட கேட்சை எவ்வளோ தான் ஏன் விடுவீங்க அப்படின்ற மாதிரி அவ்வளோ வாட்டி வந்து விட்டுருந்தாங்க. ஸோ அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய அடியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2-3 வாட்டி வந்து ராஜத் பட்டிதரோட கேட்சை விட்டுருப்பாங்க. அதை விட்டதுனாலேயே அவர் வந்து 6 4 6 4ன்னு அடித்து அவர் ஒரு 50 போட்டு ஒரு ஆர்சிபிக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் ஒன்று கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் மிடில். ஸோ அதுக்கப்புறமேட்டு யாருமே அந்தளவுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ண முடியலை. பட் இருந்தாலும் ஃபினிஷிங்கில் டிம் டேவிட் வந்து ஒரு 3 சிக்ஸை போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 180 தான் வரும் அப்படின்னு சொல்லி இருக்க நிலையில் 196க்கு ஆல்மோஸ்ட் நியர்லி 200 கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டினார். ஸோ அந்த இடத்துல ப்ரெஷர் பில்ட் ஆச்சு சிஎஸ்கேயை பொறுத்த வரைக்கும். சரி, ஓகே, சிஎஸ்கேயில் பல இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடப்பாறை பேட்டிங் இருக்குது, அடித்து பொழந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே ஏங்கி காத்துருந்தாங்க. ஸோ முக்கியமாக ஓப்பனிங்கில் ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு இருக்குது. ராகுல் திருப்பதி, அதனை தொடர்ந்து ரச்சின் ரவீந்திரா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறங்கி சரி வருமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராகுல் திரிபதி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விக்கெட்டை இழப்பார் 5 ரன்னுக்கே. ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட். அதுக்கப்புறம் ருத்ராஜ் கைக்வாட் அவருமே வந்து டக் அவுட்டில் விக்கெட் இழப்பார். ஸோ நம்பர் 3 பொசிஷன் வந்து ருத்ராஜ் கைக்வாடுக்கும் செட் ஆகலை, அதை தாண்டி ராகுல் திருப்பதிக்குமே வந்து ஓப்பனிங் செட் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அட்லீஸ்ட் அவங்கவுங்களோட பிளேஸில் ப்ளே பண்ணால் இன்னுமே பெட்டராக இருக்கும் அப்படின்றதான் பலரோட ஒரு கருத்தாக இருக்குது, பல எக்ஸ்பர்ட்டோட கருத்தாக இருக்குது. ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க ருத்ராஜ் ரச்சின் அவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறங்குறது எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற உங்களோட தாட்ஸை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கான்வே இருந்தால் இன்னுமே ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும், அதை ஏன் தோனி பண்ணல அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. ஸோ இந்த தவறுகளை அடுத்தடுத்த மேட்ச்சில் சரி பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். அதை தாண்டி தீபக் ஹூடா எங்கேருந்துடா இந்த மனுஷன் வந்தான் அப்படின்ற மாதிரி பலரும் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. ஸோ அவர் தான் வந்து ஒரு ஈஸியான ஒரு லட்டு கேட்ச் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு கேட்சை விட்டுருப்பார். பேட்டிங்லேயுமே 9 பால் ப்ளே பண்ணி 4 ரன்கள். ஸோ டோட்டல் டிசப்பாயின்மெண்ட்டே தான் பேக் டு பேக் நடந்துருந்துச்சு. சாம் கரனை இறக்கி விட்டாங்க. ஸோ டோட்டலாக யாருமே அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ண முடியல. சிவம் டுபே வந்து சின்னதாக ஒரு கேமியோ காட்டியிருப்பார், ஜடேஜா ஒரு சின்ன கேமியோ. எண்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ms dhoni பரவாயில்ல, பார்த்துட்டு இருக்க ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட்டாவது கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லி எம்எஸ்டி லாஸ்ட் ஓவரில் 2 பேக் டு பேக் சிக்ஸஸ், அதுக்கப்புறம் 3 பவுண்ட்ரிஸ்ன்னு சொல்லி 16 பாலுக்கு 30 ரன்கள் அடித்து ஃபேன்ஸுக்கு ஓகே இன்றைக்கி மேட்சுக்கு இவ்வளோ தான்ப்பா ட்ரீட்டு அப்படின்ற மாதிரி கொடுத்து அனுப்பி விட்டார். But end of the day CSK win பண்ண முடியலை. ஆர்சிபி 50 ரன் வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட 6155 நாட்கள் கழித்து ஆர்சிபி வின் பண்ணுறாங்க சென்னையை சேப்பாக்கில். ஸோ இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். பட் சிஎஸ்கே நிச்சயமாக கம்பேக் கொடுப்பாங்க, பொறுத்திருந்து காத்திருப்போம். பட் அதற்கான தவறுகளை வந்து அவங்க சரி செஞ்சே ஆகணும். ஸோ நம்ம ருத்ராஜ் கைக்வாடுமே சொல்லியிருப்பார், இந்த தவறுகளை நம்ம சரி செஞ்சாகணும், ஃபீல்டிங்கில் முக்கியமான எரர்ஸை நம்ம விடக்கூடாது. ஒரு கேட்சை விட்டதுக்கப்புறம் அடுத்தடுத்த பால்லே 6 பவுண்ட்ரின்னு சொல்லி எக்ஸ்பென்சிவாக போயிருக்கு. முக்கியமாக ஃபினிஷிங் ஓவர்ஸ் வரைக்கும் அது வந்து தொடர்ந்துருக்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். பார்ப்போம் அடுத்தடுத்த மேட்சுகளில் முக்கியமாக ஓப்பனிங்கில் உள்ள கன்ஃபியூஷன், ஓவர்சீஸ் பிளேயர்ஸில் சாம் கரனுக்கு பதிலாக கான்வே ஓப்பனிங், ஸோ இந்த மாதிரியான பல முக்கியமான மாற்றங்களை தோனி செய்வாரா, இல்லை இருக்கிற டீமே வச்சு இன்னும் அடுத்தடுத்த மேட்சுக்கு கொண்டு போவாரா? உங்களோட தாட்ஸ் என்ன? மாற்றினா மட்டுமே வந்து ஒரு பெட்டரான டீமை பில்ட் பண்ண முடியும். ஸோ புதுசாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி ரொம்பவுமே தவறு பண்ணுறாங்களோ அப்படின்றது தான் பலரோட கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்து என்ன? இன்றைக்கி தோல்விக்கான ஒரு முக்கிய காரணம் கேச்சஸ் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி வேறு என்னென்ன காரணங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க இந்த ஒரு மேட்சை இன்றைக்கி சிஎஸ்கே தோத்ததுக்கு? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.